குற்றச்சாட்டுகள், விமர்சனங்கள், பதிலடிகள் என பரபரப்புக்கு பஞ்சமின்றி நகர்ந்து கொண்டிருக்கும் தமிழக தேர்தல் களத்தில் அரசியல் கட்சி தலைவர்களின் பேட்டிகள், மேடை பேச்சுகள், பிரச்சாரங்களின் சுவாரஸ்யமான பதிவுகளை தேர்தல் மேடை நிகழ்ச்சியில் பார்க்கலாம்.
பாரதிய ஜனதா கட்சி எங்கெங்கெல்லாம் கூட்டணி வச்சிருக்கோ அங்க எல்லாம் ஒருமித்த கருத்தோடு மீண்டும் பாரத பிரதமர் நரேந்திர மோடி தான் இந்த நாட்டை ஆள தகுதியானவர் என்று முடிவு செஞ்சு பிரதமர் வேட்பாளர் நம்முடைய சைடில் இருந்து தெரிவிச்சாச்சு. என்ன எதிர்த்தரப்புல இருந்து யாராவது சொல்லியிருக்காங்களா? ஒரே ஒரு ஆள் ராசியான ஆள் யாரு? ஸ்டாலின் மட்டும் தான் சொல்லிட்டு இருக்காரு. அவர் மட்டும் தான் ராகுல் காந்தி பிரதமர், ராகுல் பிரதமர் இங்க தமிழ்நாட்டில் தான் சொல்றாரு. அங்க போய் மேற்கு வங்காளத்துல போய் ஒரு பொதுக்கூட்டத்துல பேசும்போது எல்லா கூட்டணி கட்சிகளும் தேர்தல் முடிந்த பிறகு பிரதமரை தேர்வு செய்யலாம் என்று சொல்லுகின்ற காரணத்தினால் நானும் அதை அமைக்கிறேன். தேர்தல் முடிந்த பிறகு பிரதமரை தேர்வு செய்யலாம். ஏங்க இப்ப தேர்தல் நடக்குது, இப்ப யார் பிரதமர் சொல்ல முடியாத எதிர்கட்சிகள்லாம் எப்படி ஒரு நிலையான ஆட்சி தர முடியும்? எப்படி நாட்டு மக்கள் பாதுகாப்பா இருக்க முடியும்? அது மட்டும் இல்ல, ஒவ்வொரு மாநிலத்திலையும் ஒவ்வொரு பிரைம் மினிஸ்டர் ஆகணும்னு ஆசை. சந்திரபாபு நாயுடு அவர் பிரைம் மினிஸ்டர் ஆகலாம்னு ஆசை. அங்க உத்தரப்பிரதேச அகிலேஷ் யாதவ் மாயாவதியும் அந்த அம்மாவும் அங்க இருக்கிற அகிலேஷ் யாதவ் அவங்களும் பிரதமர் ஆகணும், அவங்களுக்கு ஒரு ஆசை. அங்க மேற்கு வங்காளத்துல மம்தா பானர்ஜி அந்த அம்மா யாருக்கும் சொல்லாதே தான் ஒரு பிரைம் மினிஸ்டர் ஆகணும் மனசுக்குள்ள ஒரு எண்ணம். இப்படி ஒவ்வொருக்கும் ஒருத்தருக்கும் ஒரு எண்ணம் இருக்கும்போது ஒவ்வொரு மாநிலத்துக்கும் ஒரு பிரைம் மினிஸ்டர்னா இருக்குது, ஒரு பிரைம் மினிஸ்டர் தான் ஆக முடியும். ஒரு மாநிலத்துக்கு மாநில பிரைம் மினிஸ்டர் எப்படி கொடுக்க முடியும்? இவர்களெல்லாம் ஒண்ணுமே ஒற்றுமையா சேர்ந்து இவர் கையில நாட்டை கொடுத்தா நாடு தாங்குமா? குரங்கு கையில பூ மாலை கொடுத்தா எப்படி இருக்குமோ அப்படி ஆகி நாடு. ஆக நம்ம உஷாரா இருந்து நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் திறமை மிக்கவர், எளிமையானவர், நாட்டுக்கு நல்லது செய்யக்கூடிய என்ற எண்ணத்திலே இரவு பகல் வாராமல் உழைக்கக்கூடிய மாமனிதர் மரியாதைக்குரிய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மீண்டும் பாரத பிரதமராக நாம் தேர்ந்தெடுக்க உழைக்க வேண்டும், வெற்றி பெற செய்ய வேண்டும் நம்முடைய நாடாளுமன்ற வேட்பாளரை. ஆக இது சாதாரண விஷயம் இல்லையா, ஒவ்வொரு சிந்திக்க வேண்டிய விஷயம். நம்முடைய பாதுகாப்பு முக்கியம். நாம் பாதுகாப்பு இருந்தா தான் இந்த கன்னியாகுமரி மாவட்டத்துல போவாளியில நிம்மதியா வாழ முடியும். இன்னைக்கு பட்டணம்னா கரெக்டா இங்கே வந்து விழுவோம், என்ன உலகம்னு உங்களுக்கு தெரியும். ஆக இப்போல்லாம் விஞ்ஞான உலகம், இந்த விஞ்ஞான உலகத்துல விஞ்ஞான முறைப்படி எதுக்கக்கூடிய சக்தி வாய்ந்த பிரதமர் நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள். ஆகவே இன்னைக்கு ஒவ்வொருவரும் பிரதமர் ஆவதுன்னு கனவுல காணலாம், தவறு இல்லை. ஆனா நிச்சயமா ஆக முடியாது. ஆனா நம்முடைய கூட்டணி மாண்பு பாரத பிரதமர் அவர்கள் வர வேண்டும் என்று ஆதரிக்கின்ற கூட்டணி. ஆகவே நம்முடைய வெற்றி வேட்பாளர் அண்ணன் பொன் ராதாகிருஷ்ணன் அவர்களுக்கு தாமரை சின்னத்திற்கு வாக்களித்து வெற்றி பெற செய்ய வேண்டும் என்று அன்போடு கேட்டு.
தமிழ்நாட்டில பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் இருக்கக்கூடியவர்கள் தோற்பது மட்டுமல்ல, டெபாசிட் இழக்கப் போகிறார்கள் என்ற செய்தி உளவுத்துறையின் மூலமாக மோடிக்கு போயாச்சு, அதுதான் உண்மை. அதனால திசை திருப்புவதற்காக, ஏதேனும் ஒரு கலவரத்தை ஏற்படுத்துவதற்கான நிலையிலே தான் இன்றைக்கு அவர்கள் ஈடுபட்டிருக்கிறார்களே தவிர, நிச்சயமாக சொல்றேன், உறுதியாக சொல்றேன், நீ தலைகீழ நின்றாலும் ரோட்ல உருண்டு புரண்டாலும் தமிழ்நாட்டில் தாமரை மலராவே மலராது மலராது. மோடிய கோபேக் மோடின்னு சொன்ன முதல் மாநிலமே தமிழ்நாடு தானே. அதற்கு பிறகுதானே மற்ற மாநிலங்களில் அது பரவுச்சு. நேற்றைய தினம் பிஜேபியினுடைய அகில இந்திய தலைவராக இருக்கக்கூடிய அமித்ஷா அவர்கள் சிவகங்கையில வந்து தேர்தல் பிரச்சாரத்திற்கு வந்திருக்கிறார். நானும் தொலைக்காட்சியில பார்த்தேன், என்ன பேசுகிறார் என்று கேட்பதற்காக. பெரு பயங்கரமான கூட்டம், ஏறக்குறைய ஒரு இருநூறு பேர் அல்லது முந்நூறு பேர். மேடையிலே அதிகம் கூட்டம் இருந்துச்சு. ஆக அந்த கூட்டத்தில் அவர் பேசிவிட்டு அங்கே திரண்டிருந்த மக்களிடத்துல, அந்த இருநூறு பேரிடத்துல, நீங்க யாருக்கு ஓட்டு, தாமரைக்கு தானே அப்படின்னு கேட்டிருக்கிறாரு. ஒருத்தரும் பதில் இல்லை. மீண்டும் பிரதமராக மோடி வந்துவிட்டால் ஐந்து ஆண்டுகள் கழிச்சு தேர்தல் என்பதை மறந்துடுவோம். ஏனென்றால் நாடாளுமன்றத்திற்கே வராத, உச்ச நீதிமன்றத்தை மதிக்காத, ரிசர்வ் வங்கியை உதாசீனப்படுத்திய, சிபிஐ அதிகாரிகளை பந்தாடி இருக்கக்கூடிய, மாநில அரசுகளை எல்லாம் மதிக்காத, மாநில முதலமைச்சர்களை எல்லாம் கிள்ளுக்கிரையாக நினைத்துக் கொண்டிருக்கக்கூடிய, சொந்த கட்சியிலே கூட யோசனைகளை கேட்க முடியாத நிலையில நரேந்திர மோடியினுடைய கையில இன்றைக்கு இந்த ஆட்சி இருந்து கொண்டிருக்கிறது. இது ஒரு பெரிய ஜனநாயக சாவக்கேடு. சில நாட்களாக அவர் மதத்தின் பெயரை சொல்லி, நாட்டின் பெயரை சொல்லி ஆட்சிக்கு வந்துவிடலாமா என்ற அந்த திட்டத்தை இப்பொழுது போட்டுக் கொண்டிருக்கிறார். தேசபக்தி என்பதை மோடியோ மோடியினுடைய கூட்டமோ மொத்த குத்தகைக்கு எடுத்துடல. மத உணர்வோ பக்தியோ அதனையும் மோடியோ மோடியினுடைய கூட்டமோ மொத்த குத்தகைக்கு எடுத்துடல. நாடு என்பது அனைவருக்கும் சொந்தமானது. மதமும் கடவுளும் அவரவர் தனிப்பட்ட விஷயத்தை சார்ந்தது. இந்த ரெண்டையும் தன்னுடைய சொந்த அரசியல் லாபத்திற்காக அவர் பயன்படுத்த முயற்சிக்கிறார். அப்படி செய்வது நாட்டுக்கு செய்யக்கூடிய மிகப்பெரிய துரோகம்.
ஏன் மதத்திற்கு செய்யக்கூடிய மிகப்பெரிய துரோகம். உண்மையில் இவர்கள்தான் தேச விரோதிகள், இவர்கள்தான் மத விரோதிகள் என்று நான் பகிரங்கமாக குற்றம் சாட்டுகிறேன்.
வளர்ச்சி பத்தி பேசல இப்போ ஸ்டாலின் அவர்கள். வளர்ச்சி பத்தி பேசி நிறுத்திட்டார். ஏன்னா அவருக்கு அது தெரியாது. அதுக்கப்புறம் பேசுறது என்னை பத்தி தரகுறவா, இங்க ஐயாவை பத்தி தரகுறவா பேசுறது, முதலமைச்சரை பத்தி பேச, மோடி அவர்களை பத்தி பேசுறது, இதுதான் இப்ப தனிநபர் விமர்சனம் மட்டும்தான் இப்ப ஸ்டாலின் பேசிட்டு வர்றார். ஏன்னா டிவிலாம் பார்த்துருங்க, இங்க கூட பேசினார், ஏதோ நாங்கெல்லாம் வன்னியர் சொத்தை அபகரிச்சுட்டோமா. யோ, அபகரிக்கிறது எங்க வேலை கிடையாது, திமுக உங்க தொழில் அது. உங்க ஆட்சியில என்னென்ன அபகரிச்சாங்கன்னு எல்லாருக்கும் தெரியும்ல. இன்னும் ஜெயிலுக்கு போயிட்டு இருக்காங்க, எல்லாம் கேஸ் நடந்துட்டு இருக்குது. அபகரிப்பு அபகரிப்புனா திமுக. நான் கேட்கிறேன், அப்படி நீங்க சொல்றீங்க அபகரிச்சிட்டோன்னு, நீங்க எந்த விசாரணை வேணா வைங்க, நாங்க எல்லா சொத்து பார்த்து எல்லாத்தையும் நாங்க கொடுக்குறோம். என் பேர்லயோ எங்க அம்மா பேர்லயோ எங்க அப்பா பேர்லயோ குடும்பத்துல யார் பேர்லயோ ஒரே ஒரு சதுரம் நிலம் நாங்க அபகரிச்சிட்டோம்னு உங்களால நிரூபிச்சீங்கன்னா நீங்க என்ன சொன்னாலும் நான் கட்டுப்படுறேன். என்ன சொன்னாலும் நான் கட்டுப்படுறேன். நீங்க யாரை வச்சு வேணா விசாரணை பண்ணிக்கோங்க. நீங்க போலீஸை வச்சு விசாரணை பண்ணுங்க, சிபிசிஐடி, சிபிஐ, இல்ல அமெரிக்காவில எஃப்பிஐ, அது கூட கொண்டு வந்து விசாரணை பண்ணிக்கோங்க. நீதிமன்ற விசாரணை எது வேணா பண்ணிக்கோங்க. அப்படி நாங்க நீங்க நிரூபிச்சிட்டீங்கன்னா நாங்க என்ன வேணா நான் கட்டுப்படுறேன். ஆனால் உங்களால நிரூபிக்க முடியவில்லை என்றால் நான் கேட்கறது ஒன்னே ஒண்ணுதான், நீங்க உங்க திமுக தலைவர் பதவியை ராஜினாமா பண்ணணும். அதுல உங்க கட்சிக்காரங்க நிறைய பேர் அதை விரும்புறாங்க.
டாக்டர் அன்புமணி ராமதாஸ் வார்த்தையில சொல்லணும்னா மானங்கெட்ட கூட்டணி. ஆனா நான் ஒண்ணு இவங்க மாதிரி பேசினேன்னு வச்சுக்க, அன்புமணி மாதிரி அவங்க சொல்ற மாதிரியே நடு ரோட்ல தூக்கு மாட்டி தொங்கியிருப்பேன். கேட்டா நாங்க இன போராளிகள், தமிழ் போராளிகள், சமூக நீதி போ ஒரு போராளிக்கும் கிடையாது, எல்லாம் சும்மா டிராமா. டெல்லியில இருந்து மிரட்டுறான்னு பயந்துட்டு போய் எடப்பாடியை கை கோத்துக்கிட்டாங்க. இப்ப ஒரு கிளை செயலாளர் அவர் அன்புமணி ராமதாஸை கேள்வி கேட்கிறாருன்னு அந்த யார் மேட்டூர் எம்எல்ஏ ஒருத்தர் இருக்காரு, செம்மலை போய் அடிக்கிறார். இப்ப அதிமுக எஞ்சி இருக்கிற தொண்டர்களுக்கு அடி விழுகிற அளவுக்கு போகுது. பதினெட்டு இடைத்தேர்தலில் எட்டு தொகுதிகளில வெற்றி பெறவில்லை என்றால் பழனிசாமி அன்போ இங்க வந்து மொட்டை போட வேண்டியதுதான்.
இந்த முறை வாய்ப்பு கொடுங்கள் என்று கேட்கிறோம். அது சபை அடக்கம், அவை அடக்கம் கேட்கிறோம். ஆனால் ஒன்று ஞாபகப்படுத்துகிறேன், காலத்தின் கட்டாயம், இந்த வாய்ப்பை தவறவிட்டு விடாதீர்கள். இந்த வாய்ப்பு உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கும் வாய்ப்பு. மூழ்கி கொண்டிருக்கும் தமிழகத்தை தூக்கி நிறுத்த நீஞ்ச உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கும் வாய்ப்பு இது, அரிய வாய்ப்பு. அதை விரயம் பண்ணிடாதீங்க. தயவு செய்து நீங்கள் வீட்டுக்குள் முடங்கி இருப்பவர்கள் கூட வெளியே வந்து ஓட்டு போடுங்கள். நல்ல கட்சிக்கு ஓட்டு போடணும்னு மாத்திரம் மனசுல நினைச்சுக்கிட்டு அந்த நூறு மீட்டரை கடந்து வந்தீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு டார்ச் லைட் தெரியும். அந்த வெளிச்சம் உங்கள் கண்ணில் படும். நாளை அந்த வெளிச்சம் தமிழகம் முழுவதும் பரவும். கண்டிப்பா அந்த ஒளி விளக்கு உங்கள் ஒளி விளக்கு. நீங்க முந்தியெல்லாம் எம்ஜிஆர் ஒரு எலெக்ஷனுக்கு போனார்னா அப்படியே எலெக்ஷன் தேர்தல் பிரச்சாரம் நெருப்பு பறக்கும். இப்ப செருப்பு பறக்குது. இந்த நிலைக்கு ஆகி இருக்கிறது. இது சொன்ன உடனே கோவப்பட்டு என்னப்பா நம்மளை இப்படி சொல்லிட்டாங்களா, அவங்க அவங்க இதுல அவங்க கூட்டத்துல ரெண்டு செருப்பு விடுங்க நம்ம ஆளுங்க போயின்னு, அது மட்டும் தான் விட தெரியும் அவங்களுக்கு. இதையெல்லாம் மாற்றுவதற்காக வந்திருக்கும் ஒரு கட்சி மக்கள் நீதி மய்யம். உங்கள் ஆட்சி, உங்கள் அரசியல் கண்டிப்பாக அதை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறது மக்கள் நீதி மய்யம். இதற்கான வலுவை நீங்கள் சேர்த்தால் உங்கள் ஓட்டுகளின் மூலம் நாளை நமதே.
பெண்களுக்கு சொத்துரிமை, ஜாதி ஒழிப்பு, ஆதிக்க சக்திகளுக்கு எதிர்த்து போராடக்கூடிய குணம், இவையெல்லாம் தமிழனுடைய இனத்துக்குள்ள குணம். இதற்கெல்லாம் வித்திட்டவர் தந்தை பெரியார் அவர்கள். அந்த தந்தை பெரியாரை ஒருவர் இழித்து பழித்து நா கூசக்கூடிய சொற்களை பயன்படுத்துகிறார் என்றால் அதை இந்த சமுதாயம் மன்னிக்கவே கூடாது என்பதை உங்களுக்கு நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். தமிழகத்திலே காலூன்ற முடியுமா என்று பார்க்கிறார்கள். கர்நாடகத்திலே ஊன்றிய காலை ஒரு காலை ஊன்றி இருக்கிறார்கள், இன்னொரு காலையும் ஊன்ற முடியுமா என்று பார்க்கிறார்கள். கர்நாடக சட்டமன்ற தேர்தலிலே ஒரு காலை ஊன்றினார்கள், நான் மறுக்கவில்லை. ஆனால் மதச்சார்பற்ற சக்திகள் ஒன்று சேர்ந்து, மதச்சார்பற்ற கட்சிகள் ஒன்று சேர்ந்து ஒரு கால் ஊனப்பட்டது, இன்னொரு கால் ஊனுவதற்கு முன்னால் அந்த காலை ஒழித்து விட்டோம்.
ஒரு கால் ஊனிக்கிட்டு நிற்கிது. அதை இந்த நாடாளுமன்ற தேர்தலிலே ஒழித்து விட முடியும் என்று நாம் நம்புகிறோம். தமிழகத்திலே அந்த காலை ஊன விடாமல் பார்த்துக் கொள்ள வேண்டிய கடமை உங்களை சார்ந்தது.
காசை வாங்கிக் கொண்டு வாக்கு செலுத்துவதை நிறுத்துங்கள். நீங்கள் வாக்க விற்கவில்லை, உங்கள் வாழ்க்கையை விற்கிறீர்கள். மானத்தை அடமான வைக்கிறீர்கள். மானத்திற்காக ஒரு உயிரை விட்ட ஒரு இனத்தின் கூட்டம் தன் மதிப்புமிக்க உரிமையை விற்பது எவ்வளவு கேவலமானது. நூறு கோடியை ஒரு தொகுதியில் செலவு செய்து வருகிற ஒரு வேட்பாளர் நூறு கோடியை முதலீடு செய்து மக்கள் சேவைக்கு வருவாரா, தன் லாப தேவைக்கு வருவாரா என்பதை அறிவார்ந்த மக்கள் சிந்திச்சு பாருங்க. உங்களுக்கு காசை கொடுத்து வாக்கை வாங்கி போய் உங்களுக்கு சேவை செய்யறதுக்கு அவ்வளவு நல்லவர்களா அவர்கள்? அண்ணல் காந்தியடிகளா எல்லாரும்? யார் அது? இதை மாற்ற வேண்டும் என்கிற எண்ணம் ஒவ்வொருக்கும் வரணும். நம்மால முடியுமா? இது ஒரு ஓட்டுல சரியாயிருமா? ஒவ்வொரு ஓட்டாலும் சரி, ஒவ்வொரு ஓட்டுனாலும் தான் சரியாகும். ஒரு ஓட்டாலும் சரியாது, ஒவ்வொரு ஓட்டாலும் சரியாயிருது. எங்களை பார்க்கும்போது நல்லா தான் பேசுறாங்க, ஜெயிப்பாங்களா? நீங்க போட்டு பாருங்க, நாங்க தான் ஜெயிப்போம். எத்தனை ஆண்டுகளுக்கு போடுவீங்க இந்த ரெட்டையில உதயசூரியன்ல? எல்லாத்திலையும் புதிதாக தேடுறீங்களே. புதுசா படம் வந்தா முதல் நாள் முத காட்சி பார்க்கணும்னு நினைக்கிறீங்க. புது சட்டை, புது வேட்டி, புது கடியாரம், புது செருப்பு, எல்லாத்திலையும் புதுசை தேடுகிற என் மக்கள் அரசியலில் ஏன் புதிய ஒன்றை நீங்க தேட மாட்டேங்கிறீங்க, விரும்ப மாட்டேங்கிறீங்க? எழுபது ஆண்டுகளா ஒரே கட்டி பிடிச்சி அழுகிறீங்க. ஐம்பது ஆண்டுகளா ரெட்டையில, எழுபது ஆண்டா சூரியன், எழுபது ஆண்டுகளா. இதுல வேற பெருமை வேற, நான் பரம்பரை பரம்பரை டிஎம்கே. அப்படி என்ன உன் பெரிய பரம்பரை? புடுங்கின பரம்பரை. என்ன பரம்பரை நீ? என்ன பரம்பரை? என்ன ராஜராஜ சோழன் பரம்பரை, பாண்டிய நெடுஞ்செழியன் பரம்பரை, பைத்தியக்கார கூட்டம். நான் பரம்பரை பரம்பரை டிஎம்கே தம்பி. பார்க்கத்தானே போவோம் பரம்பரை எத்தனை நாள் இருக்குதுன்ட்டு, எத்தனை நாளைக்குன்னு பார்க்கத்தானே போறேன். கட்சி யார்கிட்ட இருந்தா என்ன தம்பி? நமக்கு ரெட்டால எங்க இருக்கோ அங்க ஓட்டு. என்ன மரம் முழுக்க ரெட்டால இருக்கு, அங்க வந்து குத்துறியா? எங்க எங்க எங்களை சொல்லணும். உங்க கூட வந்து புரந்தம் பாருங்க, எங்களை அடிக்கணும். வழக்கமா செருப்பு கொண்டு இந்த கூட்டத்துக்குள்ள வந்து சிக்கனம் பாருங்க, நாங்க எங்களை சொல்லணும். அருகில் இருக்கிற கேரளாவுல காசு கொடுத்தா வரட்டி வெட்டி அடிக்கிறான், இங்க காசு கொடுக்கலைன்னா அடிக்கிறான். என்ன என்ன கொடுமைடா. பக்கத்துல அரை கிலோமீட்டர் இருக்கு கேரளா, காசு கொடுத்தா கொண்டே வருவான். தெளிவா அரசியல் பேசுவான், ரிக்ஷா ஓட்டுவான், சைக்கிள் கடையில வேலை செய்வான், அவ்வளவு தெளிவா அரசியல் பேசுவான். அவன் அரசியல் என்பது ஒரு வாழ்வியல் என்ற புரிதலில் இருக்கான்.
இது அரசியல் என்பது வேற்றுக்கிரக சொல்லுன்னு நினைக்கிறான். அரசியல்வாதின்னு அப்படிலாம் ஒருத்தன் தனியாவே இல்லை, எவனுமே இல்லை. இங்க உட்கார்ந்து இருக்க ஒவ்வொருத்தனும் அரசியல்வாதி தான்.
விஜய் மல்லையா உங்கள் அந்தியந்த நண்பர் ஒன்பதனாயிரம் கோடி ரூபாய் மோசடி செய்துவிட்டு மூன்று வங்கிகளிலே வெளிநாட்டுக்கு தப்பிச் செல்ல வழிவகுத்தீர்கள். உங்களுக்கு மிக நெருக்கமானவன் நீரவ் மோடி பஞ்சாப் நேஷனல் வங்கியில் பதிமூணாயிரத்தி ஐநூறு கோடி ஊழல் செய்துவிட்டு வெளிநாட்டுக்கு போக ஏற்பாடு செய்து கொடுத்தீர்கள். விஜய் கோத்தாரி மூவாயிரத்தி எண்ணூத்தி ஐம்பது கோடி மோசடி செய்துவிட்டு போக ஏற்பாடு செய்தீர்கள். நிதின் சர்தேஸ்ரா ஸ்டெர்லிங் பயோடெக் நிறுவனம் ஆந்திராவின் ஒன்பதாயிரத்தி ஐநூறு கோடி மோசடி செய்துவிட்டு போக ஏற்பாடு செய்தீர்கள்.
அவரு ஸ்டாலின் என்ன சொல்றாரு, நம்ம புகைய போட்டு நம்ம கண்ணை அவிச்சு கல்யாணத்துக்கு முன்னாடியே கண்ணை அவிச்சு பொண்டாட்டி எங்க ஐயர் எங்கன்னு தெரியாம உட்கார்ந்துருப்போம்.
இருபத்தி மூன்று பேர் மொத்தம்.
அந்த லெவலுக்கு அவர் பேசிட்டு இப்ப என்ன செய்தாரு, இந்து மத பீப்புள் அத்தனை பேரும் அவருக்கு அகேன்ஸ்ட் ஆனோன்னு என்ன சொல்றாரு, மதம் மதத்தை பத்தி எந்த மதத்தையும் எதிர்த்து பேசவன் நான் இல்ல, என் பொண்டாட்டி கோயில் கோயிலா போறாங்க, அவங்கள நான் தடுத்தானா இல்ல, தடுக்கலையே, தடுத்துதான் பார்க்கல. அது உங்க பேச்சையா கேட்க போகுது? கேட்காது. ஏதோ நீங்க கொஞ்சம் நல்லா இருக்கணும்னு தான் கோயில் கோயிலா போயிட்டு அந்த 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 அம்மா சாமி கும்பிட்டுட்டு வருது. இப்படி அப்புறம் வெங்கடாஜலபதி பத்தி பேசுறது, இப்படி மதத்தை தவறாக சித்தரித்து வாழணுமா? இது வந்து
அன்னைக்கு நம்ம பெரியவளத்துக்காரர் அண்ணன் பன்னீர் தர்ம யுத்தம்னு நம்ம கட்சியிலேருந்து வெளியே வந்தார். ஒருத்தருக்கு ஒரு பதவிதான் இருக்கணும், கட்சியும் ஆட்சி தனித்தனியா இருக்கணும் சுத்தினாரு. சுத்திட்டு மோடி சொன்னார்னு சொல்லி இப்ப வந்து சேர்ந்து துணை முதலமைச்சர் ஆயிட்டார். நல்லாரு, அந்த அளவுக்கு நின்றா பரவாயில்ல. இப்ப எதுக்குப்பா தேனி எம்பி தொகுதிக்கு உன் பையனை சீட்டு கொடுத்த? ஒருத்தனுக்கு ஒரு பதவின்னு தானே இந்த தர்ம யுத்தம் நடத்தின. உன் மகனுக்கு எம்பி சீட்டு வேணும்ன்ற, உன் தம்பி ராஜாவுக்கு ஆவின்ல சேர்மன் வேணும்ன்ற மதுரைக்கு, உன் சம்மந்தி செல்லப்பாண்டிக்கு மதுரை ஹைகோர்ட்ல.
பொங்கல் பரிசு, இதுக்கு சாம்பிளா நான் இது சொல்றேன், அதுக்கப்புறம் நிறைய திட்டங்கள் நான் சொல்றேன். பொங்கல் பரிசு உங்களுக்கு வேட்டி சேலை வருஷத்துக்கு ஒரு வாட்டி கொடுத்து, பொங்கல் பொருட்கள் பரிசு கொடுத்து, அப்போ வித்த விலைவாசியில நூறு ரூபாய் அம்மா கொடுத்திருக்கிறார். ஆனா அம்மாவுடைய காலத்துக்கு பின்பு நமது தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அண்ணன் இபிஎஸ் அவர்களும் தமிழ்நாட்டின் துணை முதலமைச்சர் அண்ணன் ஓபிஎஸ் அவர்களும் பொங்கல் பொருட்களோடு பொங்கல் பரிசா புரட்சி தலைவி அம்மாவுடைய.
இத்துடன் தேர்தல் மேடை நிகழ்ச்சி நிறைவடைகிறது. அண்மை செய்திகளுக்கு என்றும் தொடர்ந்து பாருங்கள் News 7 Tamil.